செவ்வாய் அப்படின்னு ஒரு கிரகம் வந்துட்டாலே உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய வழிப்படுத்தக்கூடிய அந்த ரெஃபரன்ஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த தெய்வம் யார் அப்படின்னா முருகப்பெருமான். செவ்வாய் அப்படின்னாலே முருகனை தான் சொல்லுவோம். அப்போது செவ்வாய்க்கும் முருகனுக்கும் என்ன சம்பந்தம்? அது வேணும் இல்லையா? முருகப்பெருமானை வந்து எப்படி செவ்வாயோடு ஒப்பிட்டு, செவ்வாய் கிரகத்தால் ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு சிக்கல் அந்த மாதிரி இருக்கா, முருக வழிபாடு நிறைய பண்ணுங்க. யாமே படைக்கும் தொழிலை செய்வோம் அப்படின்னு சொல்லி ஆட்டுக்கடா வாகனத்தில் ஏறி உக்காந்து படைக்கும் தொழில் செஞ்சானமோ புராணம் இருக்கு. இன்றைக்கும் பாருங்கள், பழனி முருகனுக்கு உற்சவத்தில் 10 நாள் திருவிழாவில் ஒரு நாள் ஆட்டுக்கடா மேலே ஏறி வருவார். முருகனுக்கு எப்படி போய் ஆட்டுக்கடா வந்தது, ஆடு எப்படி வந்ததுன்னா, ஆடு செவ்வாய், முருகன் செவ்வாய். அப்போ அந்த படைக்கும் தொழிலை பிரம்மன் அப்படிங்கிற தகுதியில் தானே நின்று படைக்கும் தொழிலை ஆரம்பிக்கும் போது முருகன் மயில் வாகனத்தை விட்டு ஆட்டுக்கடா வாகனத்தில் ஏறி உட்காந்தாரமோ. மிக நிறைய ஜோதிடர்கள் கூட வழிபடுத்துகிறாங்க என்னன்னா, மங்களம் தாமதமாகுதா, திருமணத்தில் தாமதமாக ஆனா பண்ணும், நேராக பழனி போங்க, மேலே ஞான தண்டாயுத பாணி அவரை வணங்குங்க, குற்றம் இல்லை குறையில்லை. கீழே வந்து திரு ஆவினன்குடியில் இருக்கக்கூடியதான குழந்தை வேலப்பனுக்கு வேண்டுதல் வச்சு போங்க, நிச்சயம் உங்களுக்கு உங்கள் வீட்டிலே மங்களம் நடக்கும். உலகெங்கிலும் இருக்கும் sitharyugam சேனல் நேயர்களுக்கு இனிய நமஸ்காரங்களோடு பழனியிலிருந்து brighu prabhakaran. ஜோதிடத்தில் நவகிரகங்கள் நம்ம பேசுவோம், அதை பற்றி சில செய்திகள், தசாபுத்தி, மற்ற கணிதங்கள் எல்லாமே சொல்லுவோம். அப்போது அந்த ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு தெய்வத்தை சொல்லுவோம். இந்த தெய்வ வழிபாடு செய்யுங்க, உங்களுக்கு இந்த கிரகத்தின் மூலமாக நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வழிபடுத்துவோம். அந்த தன்மையிலே செவ்வாய் அப்படின்னு ஒரு கிரகம் வந்துட்டாலே உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய வழிப்படுத்தக்கூடிய அந்த ரெஃபரன்ஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த தெய்வம் யார் அப்படின்னா முருகப்பெருமான். செவ்வாய் அப்படின்னாலே முருகனை தான் சொல்லுவோம். அப்போது செவ்வாய்க்கும் முருகனுக்கும் என்ன சம்பந்தம்? அது வேணும் இல்லையா? முருகப்பெருமானை வந்து எப்படி செவ்வாயோடு ஒப்பிட்டு, செவ்வாய் கிரகத்தால் ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு சிக்கல் அந்த மாதிரி இருக்கா, முருக வழிபாடு நிறைய பண்ணுங்க, அது உங்களுக்கு என்ன பண்ணும், அழகாக ஒரு தீர்வை தரும் என சொல்லி அவங்க ஏன் சொல்கிறாங்க அப்படிங்கிறத ஒப்பீடு பண்ணணும். அதை பார்க்கும் பொழுது செவ்வாய் சாட்சாத் முருகப்பெருமானுடைய இளைய சகோதரம் என சொல்லி புராணம் சொல்லுது. பூமி காரகனாகிய செவ்வாய் முருகப்பெருமானுடைய உடன்பிறப்பு, செவ்வேள் அப்படிங்கிறோம். அருணகிரி கூட சொல்வார், சிவப்பு நிறத்தில் முருகப்பெருமான் இருப்பாராம். அதாவது இரத்த சிவப்பு, இரத்த வர்ணம் அப்படிம்பாங்க. இரத்த சிவப்பு, சின்ன சிவப்பு இல்லை, அது சாதாரண சிவப்பு இல்லை, இரத்த நிறத்தில், இரத்த சிவப்பான நிறத்தில் முருகப்பெருமான் இருப்பாங்க. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லறை என்றதுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே அருணகிரி சொல்றார். இப்படி ஒரு சிவப்பு, அந்த மாதிரியான ஒரு நிறம், மிக அற்புதமான ஒரு இரத்த நிறத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான். செவ்வாயும் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடியதான ஒரு கிரகம். செவ்வாயை முருகப்பெருமானுடைய சகோதரமாகவே புராணமும் வரலாறும் சொல்லுது. அந்த தன்மையிலே முருகப்பெருமான் செவ்வாய் கிரகத்தை ஆளும் ஒரு தலைவனாக, ஒரு இறைவனாக கொண்டாடப்பட்டு வருகிறார் என்றால் அது ஒரு நிதர்சனமான உண்மை. அந்த தன்மையிலே அந்த செவ்வாய் என்ற முருகன் உலகம் முழுக்கும் எத்தனையோ ஆலயங்களில் எத்தனையோ திருநாமங்களிலே இருக்காரு. அதில் குறிப்பாக பழனியில் இருக்கக்கூடிய ஞான தண்டாயுதபாணி செவ்வாயினுடைய முழுமையான அம்சம். அப்போது அதனால தான் நான் ஒரு சில இடத்துல பேசுகிற போது இதை பற்றி பேசியிருக்கிறேன். ஞானத்தோட தலைவனாக ஞான தண்டாயுத பாணியாக இருக்கிறாரு முருகப்பெருமான். ஞானத்தின் தலைவன் அப்படிங்கிற அமைப்பில் வரக்கூடிய ஒரு கிரகம் கேது பகவான். அப்போ கேதுவுடைய நட்சத்திரம் அஸ்வினி. அந்த அஸ்வினி நட்சத்திரத்திலே அந்த அஸ்வினி நட்சத்திரமானது எங்கே இருக்குன்னு சொல்லி பார்க்கும்போது மேஷராசியில் இருக்கு. மேசராசின்னா அது யாரோடதுன்னா செவ்வாயோடது. மேசராசி சுட்டக்கூடிய இடம் என்ன? குன்று. அப்போ குன்றின் மீது இருக்கக்கூடிய செவ்வாயின் அம்சமான அந்த முருகப்பெருமானை உச்சத்தில், ஞானத்தோட உச்சத்தில் நல்லா கவனிக்கணும். கிரகங்களை பற்றி பேசும்போது நாங்கள் அடிக்கடி சொல்லுவோம், ஆட்சி, ஒரு கிரகம் ஆட்சியா அதுக்கு ஒரு கணம் இருக்கும். ஒரு கிரகம் உச்சமா நிச்சயமாக அதுக்கு ஒரு பலம் உண்டு. அதே சமயத்தில் ஒரு கிரகம் மூலத்திரிகோணத்தில் இருக்கா, அது ரொம்ப விசேஷம். அந்த அமைப்பிலே செவ்வாய் பகவானே தன்னுடைய சுயசேத்திரமான அந்த மேஷத்தில் ஆட்சி அப்படிங்கிற தன்மையோடு மூலத்திரிகோணம் அப்படிங்கிற கணத்தையும் பெறுகிறார். அந்த செவ்வாயின் சொந்த வீடான மேஷத்திலே அசுவினி நட்சத்திரம் கேதுவோடது. அந்த கேதுங்கிற தன்மையை ஞானத்தை சுட்டக்கூடிய கேது அப்போ மலை மீது மேஷம் குன்று இல்லையா, மலை மீது ஞானத்தின் வடிவாக ஞான தண்டாயுதபாணி அப்படிங்கிற பெயரோடு இருக்கக்கூடிய அந்த பழனி மலை மீது இருக்கக்கூடிய முருகப்பெருமான் சாட்சாத் செவ்வாயுடைய அம்சம். விஞ்ஞானம் கூட இன்னைக்கு என்ன சொல்லுதுன்னா, செவ்வாய் கிரகத்துடைய கதிர்வீச்சுகள் மிக அதிகமாக வந்து இறங்கக்கூடிய அந்த கதிர்வீச்சுக்கள் வந்து விழக்கூடிய இடம் இந்த பொதினி பழனி. இதை எத்தனையோ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஞானிகள் கண்டு என்ன செஞ்சிருக்காங்க, இந்த செவ்வாய் இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமான் ஞான தண்டாயுதபாணி இருக்கக்கூடிய பழனி தான் செவ்வாய் ஸ்தலம், செவ்வாயோட ஸ்தலம்னு அவங்க உறுதியாக சொல்லியிருக்காங்க. அதனால செவ்வாய் வேறு அல்ல, முருகப்பெருமான் வேறு இல்லை. கண்டிப்பாக முருகனுக்கும் செவ்வாய்க்கும் மிக நிறைய தொடர்புகள் இருக்கு. செவ்வாய்னா ஆடுன்னு சொல்லுவோம் மிருகத்துல. செவ்வாய்னா ஆடு அப்படின்னு மிருகத்துல சொல்லுவோம். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு மிருகம் இருக்கும். இப்போ சூரியனா குதிரை, சந்திரனா முயல், மான், அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு வருவோம். அப்போ செவ்வாய்னா ஆடுன்னு கூட சொல்லுவோம். இந்த இடத்துல ஒரு ஒப்புமையை சொல்கிறேன். ஒரு அமைப்பில் வந்து முருகப்பெருமானை வந்து பிரம்மதேவன் புறக்கணிச்சிட்டார் அப்படி கூட சொல்லலாம். சரிங்களா? கொஞ்சம் கண்டும் காணாமல் போயிட்டார். இவர் வணக்கம் சொல்லும் போது அவர் வணக்கம் சொல்லாமல் போயிட்டார். உடனே முருகனுக்கு கோபம் வந்துருச்சு. உடனே பிரம்மனை கூப்பிட்டு அவரை கொட கொடன்னு குடைகிறார். நீங்கள் யார், உங்கள் தொழில் என்ன, என்ன செய்கிறீங்க, படைக்கும் தொழில் அதை எப்படி செய்கிறீங்க? அது வந்து நான் வேதத்தை வச்சு படைப்பேன். வேதம் என்ன சொல்லுது? வேதம் வந்து நிறைய சொல்லுது. என்ன சொல்லுது? நிறைய சொல்லுதுன்னா என்ன சொல்லுது? அது வந்து பிரணவத்தை சொல்லுது. பிரணவம்னா என்ன? ஓம். ஓம்னா என்ன அர்த்தம் தெரியல. என்ன செஞ்சுட்டாரு அம்மா? கோபம் வந்துருச்சு முருகனுக்கு. உடனே உன்னை சிறையில் தூக்கி வைக்கிறேன். சிறையில் தூக்கி வச்சுட்டு படைப்பு கடவுளான பிரம்மனை வந்து சிறையில் வச்சுட்டா இந்த படைப்பு தொழிலை யார் செய்வா அப்படின்னு கேட்குற போது, யாமே படைக்கும் தொழிலை செய்வோம் அப்படின்னு சொல்லி ஆட்டுக்கடா வாகனத்தில் ஏறி உக்காந்து படைக்கும் தொழில் செஞ்சானாமா. புராணம் இருக்கு. இன்றைக்கும் பாருங்கள், பழனி முருகனுக்கு உற்சவத்தில் 10 நாள் திருவிழாவில் ஒரு நாள் ஆட்டுக்கடா மேலே ஏறி வருவார். முருகனுக்கு எப்படி போய் ஆட்டுக்கடா வந்தது, ஆடு எப்படி வந்ததுன்னா, ஆடு செவ்வாய், முருகன் செவ்வாய். அப்போ அந்த படைக்கும் தொழிலை பிரம்மன் அப்படிங்கிற தகுதியில தானே நின்று படைக்கும் தொழிலை ஆரம்பிக்கும் போது முருகன் மயில் வாகனத்தை விட்டு ஆட்டுக்கடா வாகனத்தில் ஏறி உட்காந்தாராமா. உட்காந்து என்ன செஞ்சாராமா? படைக்கும் தொழிலை செய்தாராமா. புராணம் சொல்லுது. அப்புறம் பரமேஸ்வரன் பரமேஸ்வரி எல்லாம் வந்து இல்லை இல்லை அதெல்லாம் தப்பு நீ செஞ்சது, அப்படிலாம் பிரம்மாவை தூக்கி சிறையில் அடைக்கக்கூடாது, அவர் பெரியவர் இல்லையா, அந்த பிரணவம் தான் உனக்கு தெரியுமான்னு சொல்லும்போது, நீங்கள் இருக்கிற நிலைப்பாட்டில் இருந்து நீங்கள் கேட்டீர்களேயானால் நான் சொல்வதற்கு தயாராக இருக்கிறேன்னு சொல்லி தந்தைக்கே குருவாகி அமர்ந்த மலை சுவாமி மலை சுவாமிநாத பெருமான். அந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். செவ்வாய்க்கும் முருகனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத இது. அப்போது செவ்வாயினாலே மங்களம்.
செவ்வாய்னா மலை. அப்போ மங்களம் என்ற திருமணம் முருகப்பெருமானுக்கு 2 முறை நடந்தது. இரண்டுமே மலையில தான். ஒன்று திருப்பரங்குன்றம் என்ற மலை தெய்வயானை திருமணம், திருத்தணி என்ற மலை வள்ளி திருமணம். அப்போ குன்று செவ்வாய், முருகன் செவ்வாய், மங்களம் செவ்வாய், முருகன் மங்களம், இது ஒன்றோட ஒன்று அப்படி கலந்துக்கணும். பார்த்தா செவ்வாய் சாட்சாத் முருகன், முருகன் தான் செவ்வாய். இதில் பிரித்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. திருச்செந்தூரை குருஸ்தலம்னு சொல்லுவோம். நான் சுருக்கமாக அந்த மெசேஜை சொல்லிடுறேன். தேவர்களுக்கு வந்து சூரபத்மனுடைய கொடுமைகள் தாழ முடியலை, முறையீடு மேலே முறையீடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பிரகஸ்பதி இருக்காரே, தேவர்கள் தலைவன் குரு பகவான், அவருக்கு ரொம்ப மனசு கெட்டு போயிடுச்சு. நேராக எங்கே வந்தார் தெரியுமா? தஞ்சை அருகில் இருக்கக்கூடிய திட்டைக்கு வந்தார். தென்குடி திட்டை. தென்குடி திட்டையில் வந்து ஈசன் முன் அமர்ந்து தியானத்தில் தவத்தில் இருக்கும்போது ஈசன் தோன்றி என்னன்னு கேட்குறாரு. சுவாமி, கொடுக்கக்கூடாத வரத்தை கொடுத்துட்டு சூரபத்மனை அனுப்பி வச்சுட்டு இப்போ என்னன்னு கேட்குறீங்களே, தேவர்களுக்கு விடுதலை இல்லையா அப்படி சொல்லி கேட்கும் பொழுது, இதோ என் குழந்தை இந்த சுப்பிரமணியனை, இந்த சண்முக பெருமானை அழைத்து சென்று சூரனை வதம் செய்து தேவர்களை மீட்டுக்கொள் அப்படின்னு சொல்லி சூரபத்மனை வதம் செய்யும் தன்மையிலே முருகனை குரு பகவான் என்ற அந்த பிரகஸ்பதி அந்த தேவர்கள் குருவோடு ஈசன் அனுப்பி வைத்த இடம் திட்டை. வரலாறு இருக்கு. அங்கிருந்து செல்லும் வழியிலே சிக்கலிலே அன்னை வேல் நெடுங்கண்ணியை கண்டு வணங்கி அவளிடத்திலே சக்திவேல் வாங்கி இன்னைக்கும் பாருங்க, வருஷம் தவறாமல் ஐப்பசி மாசத்து வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு, சஷ்டி சூரசம்ஹாரம் முதல் நாள் பஞ்சமி அன்னைக்கு சிக்கலிலே வேல் நெடுங்கனி அன்னையிடத்திலே அந்த சிக்கல் சண்முகம் வேல் வாங்குற நிகழ்ச்சி இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. வேல் வாங்கி சென்று திருச்செந்தூரிலே சூரனுக்கு அவர் என்ன செய்கிறாரு? மோட்சம் கொடுக்கிறார். அதைத்தான் நான் சொல்லுவேன். சூரனை வதம் செய்தார் நான் சொல்ல மாட்டேன். சூரனை அவர் வதம் பண்ணலை. அப்போ அங்க இன்னைக்கும் பாருங்க, மூலஸ்தானத்துல செந்திலாண்டவன் ஜெயந்திநாதன் என்ற திருநாமத்தோடு அந்த முருகப்பெருமான் இருக்கிறாரு தானே. அந்த முருகப்பெருமானுடைய சிலாரூபத்துக்கு கீழே பாருங்க, ஒரு முக்கால் அடி உயரத்துல ஒரு சிலாரூபம் இருக்கும். அது சாட்சாத் பிரகஸ்பதி தேவர்கள் குரு. எனக்காக மனம் கனிந்து வந்து என் விண்ணப்பத்தை ஏற்று உன் தந்தையின் வழிப்படுத்தலோடு சிக்கலிலே வேல் வாங்கி திருச்செந்தூரிலே சூரனை நீ வந்து சமநிலைப்படுத்தி எங்களுக்கு வாழ்வளித்த வள்ளல், உன்னை நான் மறக்கவே மாட்டேன். உன் சன்னதியில உன் கீழ் கை கூப்பி உன்னை வணங்கிய நிலையில் நான் இருப்பேன் சொல்லி குரு பகவான் செந்திலாண்டவர் சன்னதியில அவருக்கு பக்கத்துல சின்ன உருவத்துல நிற்கிறார். அது குருஸ்தலம்.
இது செவ்வாஸ்தலம். பழனி சுத்தமான செவ்வாஸ்தலம். அப்போது மிக நிறைய ஜோதிடர்கள் கூட வழிபடுத்துகிறாங்க. என்னென்னா, மங்களம் தாமதமாகுதா, திருமணத்தில் தாமதமாக ஆனா பண்ணும், நேராக பழனி போங்க. மேலே ஞான தண்டாயுதபாணி அவரை வணங்குங்க, குற்றம் இல்லை, குறையில்லை. கீழே வந்து திரு ஆவினன்குடியில் இருக்கக்கூடியதான குழந்தை வேலப்பனுக்கு வேண்டுதல் வச்சு போங்க, நிச்சயம் உங்களுக்கு உங்கள் வீட்டிலே மங்களம் நடக்கும். அந்த செவ்வாய் பகவானுடைய தனிப்பெரும் கருணை அங்கே கிடைக்கும் என சொல்லி அவங்க வழிபடுத்துகிறாங்க இல்லையா? அப்படின்னா செவ்வாய் மங்களம், செவ்வாய் முருகன், முருகனே மங்களம். செவ்வாய் வேறு இல்லை, முருகன் வேறு இல்லை. இதுதான் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடியதான ஒரு ரகசியமான உறவு தொடர்பு என சொல்லி இந்த ஒரு அற்புதமான ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு எனக்கு சந்தர்ப்பம் தந்தமைக்கு அனைவருக்கும் எனது நன்றி கலந்த நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் நண்பன் brighu prabhakaran. நன்றி, வணக்கம்.